ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மர்மம், வசமாக சிக்கப் போகும் தலைகள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயிலானது நூற்றி எட்டு வைணவ தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படும் தலமாகும். இந்த கோயிலில் வருடந்தோறும் திருவாடிப்பூர உற்சவம், மார்கழி எண்ணெய் காப்பு உற்சவம் மற்றும் திருக்கல்யாண உற்சவங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த விழாக்களில் கலந்து கொள்ள தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டாள் கோயிலில் உள்ள பழமையான கொடிமரங்கள் மற்றும் கற்சிலைகள் காணாமல் போனதாக கோயில் நிர்வாக அதிகாரி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் புகார் அளித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருக்கோயில் நிர்வாக அதிகாரி முத்துராஜா மதுரையில் அமைந்துள்ள சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டுகளில் ஆண்டாள் கோயில் குடமுழக்கு விழா மற்றும் தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்கும் ராஜகோபுரம் அமைந்துள்ள வடபத்திர சயனார் திருக்கோயில் கும்பாபிஷேக விழாக்கள் நடைபெற்றது. திருக்கோயிலில் நடைபெறும் உற்சவங்களின் போதும் விழாக்கள் ஆரம்பமாகும் போதும் கொடியேற்றப்படுவது வழக்கம். இதற்காக பழைய கொடிமரங்கள் அகற்றப்பட்டு புதிய கொடிமரங்கள் நிறுவப்படும். அதன்படி கோயிலில் மூன்று கொடிமரங்கள் அகற்றப்பட்டு புதிய கொடிமரம் நிர்மாணிக்கப்பட்டது. அவ்வாறு அகற்றப்பட்ட பழமையான மூன்று கொடிமரங்களில் செப்பு தகடு உள்ளிட்ட விலை உயர்ந்த உலோகங்கள் பதிக்கப்பட்டிருந்தது. மூன்று கொடிமரங்களில் தற்போது ஒன்றை தவிர மற்ற இரண்டு கொடிமரங்கள் கோயில் வளாகத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இது சட்டவிரோதமான செயலாகும் என தெரிவித்திருக்கிறார். காணாமல் போன இரண்டு கொடிமரங்கள் குறித்து விசாரித்த போது திருக்கோயிலில் வெள்ளையடிப்பு பணியை செய்வதற்காக ஏலம் எடுத்த ரமேஷ் என்ற ராமர் மற்றும் அவரது சகோதரர் மாரிமுத்து ஆகிய இருவரும் சேர்ந்து லாரி மூலம் பழைய கொடிமரங்களை வெளியே எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இந்த கொடிமரங்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தமிழகத்தில் அதிமுக ஆட்சியின் போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து எட்டு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுகளில் ஆண்டாள் கோயில் கொடிமரம் அருகே அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தின் வாசற்படியில் அமைக்கப்பட்டிருந்த பழமையான கற்களால் ஆன யானை சிலைகள் இரண்டையும் காணவில்லை. எனவே ரமேஷ் மற்றும் மாரிமுத்துவிடம் விசாரணை நடத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்கோயில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த கொடிமரங்கள் சட்டவிரோதமாக வெளியே எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் ஊர் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.